என்ன
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா?
ஏன் உங்களுக்கு வேணுமா?
ச்சீ! கட்டின புருஷன் தப்பே பண்ணிருந்தாலும் அவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு புருஷன் பக்கம் நிப்பாங்க. நீ என்னடானா இப்படி எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துற? உனக்கு கொஞ்சமாவது விசுவாசம் இருக்கா?
இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கணும் கௌதம். சுத்தி சுத்தி வந்து என்னை ஏமாத்தி மேரேஜ் பண்ணிக்கிட்டு கடைசியில அத்தனையும் பொய்ன்னு தெரிய வந்தா எனக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாத்தீங்களா? உங்களுக்கு இந்த நீதி நியாயம் நேர்மைங்கிறதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியுமா? நீங்க எனக்கு என்ன கொடுக்கறீங்களோ அதைத்தான் நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கறேன்.
அப்படியே ஒண்ணு.
பின்ன எந்த தப்பும் செய்யாத ஏன் மேல அசிங்கமா பழைய சுமத்தி இஷ்டத்துக்கும் பேசுவீங்க.
ஏய்
ஆனா நான் நீங்க பண்ண தப்ப மறைச்சு உங்களுக்காக பேசணுமா? இங்க பாருங்க கௌதம், இந்த வீட்டுக்குள்ள எனக்காக நிக்கிறது மகா மட்டும்தான். அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இதுவும் ஒரு வகையில சுயநலம்தான். ஆனா அந்த சுயநலத்துல தப்பே இல்லைன்னு எனக்கு தோணுது. நீங்க என்னைக்கு இவ என் பொண்டாட்டி, இது என் குழந்தைங்கிற எண்ணத்தோட என்னை தேடி வரீங்களோ அப்பதான் நானும் மாறுவேன். அது வரைக்கும் என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்தா ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும்.
ஏய்,
ஹலோ, இதை விட அதிகமா நானும் கத்துவேன். கத்துனா அது உங்களுக்கு தான் அசிங்கம்.
ஓகே, அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து வைங்க, நான் வரேன். இன்னும் 2 டேஸில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.
Doctor, இந்தாங்க ரிப்போர்ட். நீங்க கேட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்கு, பாருங்க.
Very good, very good. ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் கேஸில் 6 மாசத்துல நடக்க வேண்டிய விஷயம் ஃபியூ வீக்ஸ்ல நடந்திருக்கு. அது எப்படி பாசிபிள்னு தெரியல. ரியலி this is a மிராக்கிள்னு தான் சொல்லணும்.